ஆன்மீக பாதையில் இன்று வாராகி அம்மன் வரலாறு பற்றி பார்க்கலாம். பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு வழிபாட்டு முறை. தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடுகின்ற தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்கிறார். இந்த வாராகி அம்மன் யார் என்பது குறித்தும் பார்க்கலாம். இந்து மத புராணங்களின்படி வாராகி அம்மன் என்பவர் அன்னை துர்காதேவியின் ஒரு அம்சம். ஒரு சமயம் இரத்தபீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்காதேவி போரிட்ட பொழுது தன்னிடமுள்ள மகாசக்தி ஏழு பாகங்களாக பிரித்து ஏழு சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்கள் இரத்தபீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகிறது. அதே போன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம்தான் வாராகி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுகிறது. வாராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையும் மனிதன் பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வாராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு இவருக்கு நான்கு முகங்களும் எட்டு திருக்கரங்களும் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர், கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் சர்க்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரண்டு இரண்டு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்கிறார். தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் வாராகி அம்மன் முக்கிய தெய்வமாக கருதப்படுகிறார். வாராகி அம்மன் வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே பாரத நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று ஆய்வுகள் கூறுகிறது. தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரை வெற்றி தெய்வமாக வாராகி அம்மன் வழிபடப்பட்டுள்ளார். ராஜராஜ சோழன் தான் கட்ட விரும்பிய பெருவுடையான் கோயிலுக்கான தகுந்த இடத்தை வாராகி அம்மனே காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும், அதன்படியே அவ்விடத்தில் ராஜராஜ சோழன் திருவுடையார் கோயிலை கட்டியதாகவும், அதற்கு காரணமாக இருந்த வாராகி அம்மனுக்கு கோவிலில் ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைந்துள்ளதாகவும் வரலாறு கூறுகிறது. கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வாராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தும் அம்பாள் அருள்வார். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வாராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்களாக இருக்கிறது. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் ஐந்தாவது தினம் வாராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்கிறது. மேலும் ஒவ்வொரு மாதம் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளும் வாராகி அம்மன் வழிபாடு செய்வதற்குரிய சிறந்த தினங்களாக இருக்கிறது. சப்த கன்னியர்களான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வாராகி. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராகி விளங்குகிறாள். வாராகி வழிபாட்டினை பலரும் மேற்கொண்டாலும் இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மட்டுமே வாராகிக்கு தனி சன்னதி உண்டு.
அன்னை பராசக்தியின் போர் படைத்தளபதியாக வாராகி உள்ளதால் வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகங்கிலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வாராகியே விளங்குகிறாள். மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதல் கடவுளான விநாயகருக்கு தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் முதல் பூஜை வாராகிக்கே நடத்தப்படும் மரபு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வாராகி அம்மனை வழிபட நினைப்பவர்கள் மனதில் எந்தவிதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து வாராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபாட்டு வந்தால் அவளின் பரிபூரண அருள் கிடைக்கும். வீட்டில் வாராகியின் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைக்கிறவங்க வடக்கு நோக்கி வாராகியின் முகம் இருக்கும்படி அமைத்து வழிபட வேண்டும். வாராகிக்கு உரிய திசையாக வடதிசை கருதப்படுகிறது. வாராகியை வழிபடுபவர்கள் வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வாராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபட வேண்டும். வழிபாட்டின் போது வாராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபடுவது மிகவும் சிறப்பு. நைவேத்தியமாக தயிர் சாதம், மாதுளை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாத்தி வழிபடலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் வாராகி அம்மனை நிச்சயம் வழிபட வேண்டும். அதே போல பனிரெண்டு ராசிகளில் மகரம், கும்பம் ராசிகளை சேர்ந்தவர்களும் வாராகியை வழிபட கஷ்டங்கள் என்பது அவர்களை அண்டாது. சனி ஆதிக்கம் உள்ளவர்கள், சனி திசை நடப்பவர்களும் வாராகியை வழிபட வேண்டும். ஏழரை சனி, கண்டக சனி அப்படின்னு சனியின் எந்த திசையில் தொல்லை அனுபவிப்பவர்களாக இருந்தாலும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வாராகி அம்மனை வழிபடலாம். இந்த நாட்களில் வாராகியை வாராகிலை தீபமேற்றி வழிபட்டால் சனியால் ஏற்படுகின்ற துன்பங்களிலிருந்து மீளலாம். இது தவிர வாராகி அம்மனை வழிபட ஏற்ற நாளான பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகளில் வழிபட சிறப்பான பலன் கிடைக்கும். பஞ்சமி திதியன்றி வாராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினால் வாராகி அம்மன் வீடு தேடி வருவது என்பது நம்பிக்கை. இதுவரை வாராகி அம்மனுடைய சிறப்பு பற்றி பார்த்தோம்.